ஐயோ நம்மளாம் கடையே வைக்கல, இவ தான் ஊர் உலகத்துல இல்லாத கடை வச்சிருக்கா. என்ன சீனை விட்டுக்கிட்டு திரியிறா?
சரி வீடு, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேனா மாமா? எனக்கு கடுப்பா இருக்கு மாமா. என்னமோ பஞ்சு கடை பத்திக்கிட்டு போயிருமா, ஏன் ஃபைனான்ஸ் கடை திவால் ஆகாதோ? என்ன நடிப்பு நடிச்சுக்கிட்டு திரியிறா. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு கண்ண கண்ணமா நாலு இழுப்பு இழுத்துருப்பேன். ஏதோ உலக மகா நடிப்பு நடிச்சுக்கிட்டு இருக்கா. இதுல எங்க அப்பா அம்மா வேற கூஜா தூக்கிட்டு இருக்காங்க.
உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் என்னைக்கு தான் திருந்தி இருக்காங்க? என்னைக்குமே அதே மாதிரி தானே. காசு இருந்தா ஒரு வாழாட்டுவாங்க, காசு இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பாங்க.
அவங்கள விடுங்கங்க, அவங்களே தான் நீங்க நோண்டுவீங்க. இவளை தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏதோ அந்த ராத்திரியில கொடை பிடிக்குமாமா, அது அது என்ன பழமொழி?
ம் அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிக்குமா?
ஆ அதான் மாமா, அதான் மாமா, அவன் அந்த கேஸு தான். இத்தனை நாள் வரைக்கும் காசு பணத்தெல்லாம் பார்க்காம மாடை மேய்ச்சிக்கிட்டு திரிஞ்சால பால் ஊத்துற காசையும் புருஷன் தூக்கிட்டு போயிடுவான். இன்னைக்கு அவன் கடை வச்சுட்டானோனையும் அதான் அர்ப்பனுக்கு பால் வந்து அத்திரத்துல கொடை பிடிக்கின்ற மாதிரி அந்த சீனு விட்டுக்கிட்டு திரியிற.
அடியே உமா, நீ எத்தனாவது வரைக்கும் நீ படிச்சிருக்க?
ஆ அப்பயும் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கேன் மாமா.
ஹம் நான் அந்த காலத்துக்கு அஞ்சாவது. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்த அர்த்தராத்திரில கொடை பிடிக்குமானா அர்த்தம் அது இல்லடி.
வேற என்னது?
தன்னோட வாழ்வையே அர்ப்பணிக்கிறதுக்கு ஒப்படைச்சவன் அர்த்தராத்திரியில தாங்கிட்ட உதவின்னு கேட்டு வந்தா கூட அவங்களுக்கு கொடை பிடிப்பான்னு அர்த்தம். அதைத்தான் மாறி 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 இப்ப அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான்னு மாறி போச்சு.
ஆ ஆ எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு நான் சோதிச்சேன்.
உன்ன மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணல, அதான் கடவுள் என்னை ரொம்ப சோதிக்கிறான். ஹம் ரெண்டு பேரும் ஒரு வயித்துல பிறந்து ஒன்னா வளர்ந்து ஒன்னா தின்னு ஒரே வீட்டுல தான் இருந்தாளுங்க. இப்போ ஒருத்தி நல்லா இருக்கான்னு இன்னொருத்திக்கு பிடிக்கல, இன்னொருத்தி நல்லா இருக்கான்னு இன்னொருத்திக்கு வயிறு எரியுது. ரெண்டும் என்ன ஜென்மோனே தெரியல. என் மாமனார் எந்த நேரத்துல தான் பெத்தானோ. ரெண்டு ரெண்டு ரகம், ரெண்டு ஊருக்கு சமம்.
என்னங்க இன்னைக்கு எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா?
ம்
நம்ம கடை திறந்தோனையும் பாத்தீங்களாங்க, நமக்கு கடைக்கு கூப்பிட்டவளுக மூஞ்சி மொகர கட்டையா இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா இருந்துச்சு. ஐயோ நம்ம காஞ்சனாவா, அவ வீட்டுக்கார் கடை வச்சுட்டானா, ஐயோ பணக்காரங்களாயிருவாங்களோ அப்படி இப்படின்னு பொங்குறாளுங்க. இதுலயும் என் தங்கச்சிக்காரி வந்தா பாருங்க, அவ வெளிய மட்டும்தான் சிரிச்சா, உள்ளுக்குள்ள அம்புட்டும் பொசுங்கிக்கிட்டு கிடந்தா. ஐயோ நல்லா இருக்காளே, ஐயோ நல்லா இருக்காளே அப்படின்னு.
அது என்னைக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமாங்க, எங்க அப்பா அம்மா கூட நம்ம நல்லா இருக்கோம்னு சந்தோஷப்பட்டாங்க. ஆனா இவதாங்க வயிறு எரிஞ்சு போய் கிடக்குறா.
கவலையே படாத, அவங்க கடையை எரிச்சு விட்டுருவான்.
என்னங்க என்ன சொல்றீங்க?
சும்மா சும்மா சொன்னேன்.
<laughs> ஏங்க நிஜமாவே அந்த பஞ்சு கடை பத்திக்கிட்டு போகணுங்க. அவன் நடு தெருவுக்கு வரணுங்க, சோத்துக்கு சிங்கி அடிக்கணுங்க, அப்புறம் வட்டிக்கு காசு கேட்டுக்கிட்டு நம்ம கடைக்கு வரணுங்க. அப்ப அவளை நான் கிழிச்சு கேப்ப நடணுங்க.
கவலையே படாத, அவன் ஆணவத்துக்கு கடவுளே கொடுப்பான் கூலி.
அது மட்டும் இல்லைங்க, அவன் புருஷங்காரன் இருக்கானே அந்த உதவாக்கற, அவன்லாம் கடை வச்சு என் புருஷன் இப்படி இருக்காரேன்னு எத்தனை நாள் நான் தூங்காம இருந்திருக்கேன் தெரியுமாங்க. ஒரு கல்யாண காட்சின்னு ஒரு நல்லது கெட்டது வீட்டுக்கு போனா கூட உன் தங்கச்சி கூட பரவாயில்ல, போனா போனபடியே புருஷனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்தா பொழைச்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும், நல்லா இருக்காங்க நல்லா இருக்காங்க, நீ தான் இன்னமும் இப்படி இருக்கன்னு போற வரவ எல்லாம் அப்படி பேசுனாங்க. இன்னைக்கு பேசினவளுக்கு மூஞ்செல்லாம் எங்கிட்டு போய் வச்சுக்குவாளுகளாமா? அவன் ஏதோ பஞ்சு கடை நாலுக்கும் பத்துக்கும் வித்துக்கிட்டு திரியறான், என் புருஷன் பைனான்ஸ் கடை வச்சிருக்காருன்னு நான் பெருமையா சொல்லுவேங்க. இனிமே பாருங்க எனக்கு மரியாதை எப்படி வருதுன்னு.
அதெல்லாம் கவலையே படாத, அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டுவோம்.
நன்றி சொல்லவே எனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே,
என்ன பாட்டா?
தெய்வம் என்பது எனக்கு நீதானே எந்த உயிரே.
ம், நீ இதுவும் பாடுவ, இதுக்கு மேலையும் பாடுவடி. ஒரு காலத்துல வேலை வெட்டி இல்லாத போது நானே சம்பாதிக்கணுமா, நானே மாடு மேய்க்கணும், நானே எல்லா வேலையும் செய்யணும்னு அப்படி கரிச்சு குட்டுவா. இன்னைக்கு நீங்க நல்லா கடை வச்சிருக்கீங்கன்றதுக்கோசரம் பாட்டெல்லாம் பாடுற. இவ்வளவு புரிஞ்சுக்கவே முடியலையே. மகா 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 எங்க இருக்க?
சமயக்கட்டுல இருக்கே, இருங்க வாரேன்.
நீ கம்முனே இருக்க மாட்டியே. நீ
கம்முனு இருக்க மாட்டியா? நான் என்னங்க பண்ணேன்?
நீ எதுக்கு சமையல்ல செஞ்சிட்டு இருக்க?
ம் இந்த வீட்டில் பத்து பேர் பதினஞ்சு பேரா இருக்கோம், நீங்களும் நானும் தானே இருக்கோம். நீங்க வேலைக்கு போறீங்க, அப்ப நான் தானே சமையல் வேலையை பார்த்துக்கணும்.
ஷோ, நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்குவேன் இல்லையா? கடையில கூட வாங்கிட்டு வருவேன்.
இனிமே தான் நல்லபடியாக சம்பாரிச்சு சேர்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் கடையில் வாங்கி காசு அளிக்கிறதா? அதுவும் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வரீங்க, உங்களையும் வேலை வாங்கிட்டு இருக்கிறதா? ம்
ஷப்பா, இனிமேல இந்த வேலையெல்லாம் நீ செய்யக்கூடாது. கம்முன்னு இரு, நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன்.
ம் ம்
சரி இந்தா கார்டு கேட்டல, அதான் கார்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா செக் பண்ணி சொல்லு.
ஆடு வாங்கிட்டே வந்துட்டீங்களா?
ஆமா, அதை தெரிஞ்சுக்க வேணாமா? அதான் சீக்கிரம் போ, செக் பண்ணிட்டு வா.
இதெல்லாம் காலையில தான் செக் பண்ணணும், இப்போ செக் பண்ணக்கூடாது.
காலையில செக் பண்ணி இப்போ செக் பண்ணணுமா? ஏ இப்பதான் செக் பண்ணி சொல்லு என்ன ஏதுன்னு, எனக்கு எக்ஸைட்மெண்ட் தாங்க முடியல.
ஐயே, உங்களுக்கு சொன்னால் புரியாதா? இப்போ இதெல்லாம் செக் பண்ணால் தெரியாதுங்க.
சரி பரவாயில்ல, இப்போ இதை செக் பண்ணு. இன்னொரு கார்டு வாங்கிட்டு வர, அதை நீ காலையில செக் பண்ணு.
ஆமாம், பத்து வாட்டி செக் பண்ணுவாங்க. கொடுங்க, நாளை காலையில தான் செக் பண்ணுவேன். இப்போதைக்கு அது இதுன்னு கேட்கக்கூடாது.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க?
நாளைக்கு செக் பண்ணணும்ல, அதான் சாமி படுத்துட்டு வச்சிட்டு இருக்கேன்.
எப்படியோ ஒன்று செக் பண்ணி சொன்னா அதுவே போதும். பாப்பா நான் இருக்கேன்டா, அதராவும் இருப்பேன்டா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா.
இந்த டான்ஸுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஏய் பார்த்துட்டியா?
ம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு.
உங்க அம்மாயி கிட்ட கூட பேசலாம், ஆனா உங்க தாத்தா தான் நம்ம கிட்ட பேச மாட்டாரு. நானும் வந்ததுலேருந்து பேசவே இல்லை. அன்னைக்கு ஒரு நாள் பேசினது. சரி குடு, ஃபோன் பண்ணி தான் பார்ப்போமே.
ம் சாப்பிடுங்க. போன் அடிக்குது, யாருன்னு தெரியலையே. என் போனா உன் போனா? என்னோடதுதான். கௌசி தான் கூப்பிடுறா. கூப்பிட்டாளா? அவ்வளவுதான், முடிஞ்சுது. என்ன முடிஞ்சுது? இத்தனை நாள் போன் பண்ணாம இப்ப போன் பண்றானா எதுவும் பிரச்சனை இல்லாமையா இருக்கும். மறுபடியும் புருஷன்கிட்டயும் மாமியார்கிட்டயும் சண்டைய போட்டிருப்பா. இப்ப எங்க போறதுன்னு தெரியல, அங்க வரட்டான்னு கேட்க தானே கூப்பிடுறா. ஏய் என்ன வாயும் உங்களுக்கு? ஒரு புள்ள பெத்த தாய்கிட்ட போன் பண்றானா பிரச்சனையா தான் இருக்கணுமா? பெத்த தாய்கிட்ட பேசுறதுக்கு பிரச்சனையா இருக்கணும்ன்றல, உன் புள்ள போன் பண்ணாலே பிரச்சனைன்றேன். இப்படி நீங்களே பெத்த புள்ளைய கரிச்சு கொட்டுங்க, அப்புறம் எப்படி அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்? என்னையே சொல்லு, முதல்ல உன் புள்ள போன் பண்ணிருக்கே, என்ன ஏதுன்னு கேளு. என்ன பிரச்சனை, எப்ப வர்றது, நான் வரட்டுமா கூட்டிட்டு வரதுக்குன்னு கேளு. எதுக்கு நான் கேட்கணும்? இந்த ஸ்பீக்கர்ல போறேன், நீங்களும் கேளுங்க. பெத்த தாப்பனே புள்ள இப்படி சொல்லும்போது புள்ள வாழ்க்கை நல்லா விளங்கிதான் இருக்கும். ஹலோ
உங்க அம்மாயி பேசுறாங்க, பேசுறியாடி தங்கம்?
தங்கம், அன்புக்குட்டி சாப்பிட்றேன்டா தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மா அப்பா வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? வரேன்டா வரேன்டா, வராம எங்க போறோம்? நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே? சரிடாமா சரிடாமா. எங்கம்மா அம்மா பக்கத்துல இருக்காளா? அம்மாட்ட கொஞ்சம் போன் குடுத்தாங்க.
ஆ அம்மா நல்லா இருக்கீங்களா? அப்பா நல்லா இருக்காரா? சாப்பிட்டீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அங்கே எல்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா? எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல?
ஆ அதெல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்து அவர் நல்லா பார்த்துக்கிறாருமா. முதல்ல மாதிரிலாம் இல்லை, ரொம்ப அன்பாகவே இருக்காரு. பொங்கலுக்கு அவர் உங்களையும் இங்கே வர சொன்னார். எல்லாரும் ஒரே இடத்துல இங்கே பொங்கல் கொண்டாடலான்னாரு.
அந்த ஜோதிக்கே வழி இல்லாததுங்க என் வீட்டில் வந்து பொங்கல் கொண்டாடுதுங்களா? வரட்டும் வரட்டும், அதுங்களெல்லாம் அடிச்சு வீட்டை விட்டு இந்த புள்ள புட்டியோட அனுப்புறேன். ம் சரிம்மா. சரி, நாங்கள் எல்லாரும் வாரோம்மா. நீ பார்த்து சூதானமா இரு, கம்முன்னு இரு, சண்டை சச்சரவெல்லாம் வேண்டாம், சரியா?
நான் என்னம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல்ல மாதிரிலாம் இல்லை. இப்போ அவர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. நாங்கள் நல்லா இருக்கோம், சரியா? எந்த இதுவும் இல்லை, நீங்கள் எல்லாம் வாங்க. ம்.
நீ என்னைக்கு என் வீட்டில் காலடி வச்சு அன்னைக்கு எங்களுக்கு தாண்டி பிரச்சனை. உனக்கு என்ன, நீ சந்தோஷமா தானே இருக்க? நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடி, நல்லாவே இருக்க மாட்ட ஒரு காலமும்.
மா, நீங்க திருந்தவே மாட்டீங்களா?
அது துரை.
சி, நானும் நான் உங்களுக்கு சொல்லி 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 எனக்கு வாயே வலிச்சு போச்சு. ஆனா நீங்க உங்களை மாத்திக்கிறதாவே இல்லல்ல.
அது ஒன்றும் இல்லப்பா, ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா அதான் காதுல விழுந்துச்சு.
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுமா. நீங்க எல்லாம் என்ன ஜென்மனே எனக்கு தெரியல. மருமக பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு புத்தியா? உங்களை எல்லாம் ம், சீ. இந்நேரத்துக்கு எனக்கு ஒரு தங்கச்சியோ இல்ல ஒரு அக்காவோ இருந்து இப்படி அவங்க பேசிட்டு இருந்தாங்கன்னா அதை இப்படிதான் நீங்க ஒட்டு கேட்பீங்களா? இல்ல அவங்க வீட்டுல இந்த மாதிரி கட்டி கொடுத்து அவங்க மாமியார் இந்த மாதிரி ஒட்டு கேட்டா நீங்க கம்முன்னு தான் இருப்பீங்களா? சண்டைக்கு போக மாட்டீங்க?
நாங்க.
கூட உங்களுக்கு என்னமோ நினைச்சேன். உங்களை பக்கத்துல இருந்து பார்க்கும்போதெல்லாம் உங்களை விட நல்லவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லைன்னு நினைச்சேன். உங்களை தூரமா தள்ளி வச்சு பார்க்கும்போதுதான் தெரியுது நீங்க எப்படி ஒரு சாக்கடையா இருக்கீங்கன்னு. உங்க புத்தி மொத்தமும் சாக்கடை.
படுபாவி படுபாவி, என் பையனுக்கு ஏதோ மந்திரம் போட்டா போல இருக்கு. அதான் என் பையன் இப்படி எல்லாம் பேசிட்டு போறான். பெத்த தாயை பத்தி சாக்கடைன்னு சொல்லிவிட்டானே. ஐயோ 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 ஐயோ, படுபாவி படுபாவி, அவள நல்லா இருப்பாளா? ஒரு காலமும் நல்லா இருக்க மாட்டா. பெத்த வயிறு இப்படி பத்தி எரியுதே. தாயே ஈஸ்வரி, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா இவளுக்கு கோழி கொடுத்தாயே, என் புள்ளைய என்கிட்ட பிரிச்சுட்டாளே. பத்து மாசம் சுமந்து பெத்தெடுக்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு என் பையனை என்கிட்ட பிரிச்சுட்டாளே.
கௌசி, கதவை சாத்தி வச்சுட்டு போன் பேச மாட்டியா?
என்னங்க, என்னாச்சு?
இனிமே எந்த இதை பேசுறதா இருந்தாலும் கதவை சாத்தி வச்சுட்டு பேசு. நீ பாட்டு கதவை திறந்து வச்சுட்டு பேசாம. யாருக்கு அது எந்த இடத்துல எப்ப இருக்குன்னு கூட தெரியாது.
ஓஹோ, என் மாமியார் கிழவி தான் நான் பேசத்தை ஒட்டு கேட்டிருக்கும் போல இருக்கு. அதான் இவர்கிட்ட கையங்களவுமா மாட்டிருச்சா? ம்.
மணி எத்தனை? மணி ஆறு மணி ஆச்சா? இவ்வளோ நேரமாக தூங்கிட்டேன். ஐயோ, சரி ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டு இவருக்கு சமைக்கணும் வேற. மணி ஆகி போச்சு இவருக்கு வேலைக்கு. ம் ஐயோ, அவர் கார்டு வாங்கிட்டு வந்தார்ல, அதை காலையில் செக் பண்ணி சொல்கிறேன்னே, நான் பாட்டுக்கு மறந்துட்டேன் பாரு. போய் கார்டை எடுத்துட்டு வருவோம். மறந்தே போயிட்டேன். செக் பண்ணி பார்க்கணும் இப்போ. பயமா இருக்கே கடவுளே.